துப்பாக்கியை வச்சுக்கிட்டு செலப்ரேட் பண்ண பாகிஸ்தான் ஓப்பனரான ஃபர்ஹான். இப்படி இருக்க அந்த நேரத்திலேயே நேற்று மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப அப்போவே ஒட்டுமொத்த நம்ம இந்தியன் டீம் பாகிஸ்தான் ஓப்பனரான ஃபர்ஹான் அவருக்கு சரியான ஒரு செருப்படி, சரியான ஒரு தக்க பதிலடியை நம்ம இந்திய அணி பாகிஸ்தான் ஓப்பனர் ஃபர்ஹான் அந்த துப்பாக்கி செலப்ரேஷன் நம்ம இந்தியாவுக்கு எதிராக அவர் செலிப்ரேட் பண்ண அந்த நிமிஷமே அவருக்கு சரியான தக்க பதிலடியை நேற்றைய ஆட்டத்தின் போது கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை தற்போது உத்து கவனிக்க ஆரம்பித்த ஒட்டுமொத்த நம்ம இந்திய ஜாம்பவான்கள் எல்லாருமே பாகிஸ்தான் பிளேயர் அவர் இப்படிப்பட்ட மோசமான சர்ச்சையான செலிப்ரேஷன் நம்ம இந்தியாவுக்கு எதிராக நேற்றைய ஆட்டத்தின் போது கொண்டாடி இருக்காரு அப்படின்னு தெரிஞ்ச ஒட்டுமொத்த நம்ம இந்திய ஜாம்பவான்கள் சச்சின் டெண்டுல்கர், கவஸ்கர், கங்குலி, ஷேவாக் இப்படி எல்லாருமே தற்போது பாகிஸ்தான் அணியை கிழி கிழின்னு கிழிச்சு தற்போது பொலந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி நேற்றைய ஆட்டத்தின் போது பாகிஸ்தான் ஓப்பனரான ஃபர்ஹான் அவர் ஏன் அப்படிப்பட்ட ஒரு சர்ச்சையான செலிப்ரேஷனில் ஈடுபட்டார்? தற்போது இன்னைக்கு ஒட்டுமொத்த நம்ம இந்திய ஜாம்பவான்கள் எல்லாருமே பாகிஸ்தான் பிளேயரான ஃபர்ஹான் அவரை என்ன சொல்லி கடுமையாக தற்போது விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்த பற்றியும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. ஸோ நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் அணிக்கும் இந்த ஆசிய கோப்பையில் எங்கேருந்து பிரச்சனை ஆரம்பிச்சுது அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஓப்பனிங் செரமனி அப்போ பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் சூரியகுமார் யாதவுக்கு கை கொடுக்கல, அங்கே இருந்து தான் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சுது அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையாகவே இந்த பிரச்சனை ஏப்ரல் மாதம் பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதிகள் நம்ம இந்தியா மேலே அவங்க தாக்குதலை ஏற்படுத்தியிருந்தாங்க. அங்கே இருந்து தான் நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தொடர்ந்து அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதனுடைய விளைப்பாடு தான் பாகிஸ்தான் பிளேயர்கள் ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியா கிட்ட கை கொடுக்காம அவங்க தவிர்த்துட்டு போனாங்க. அதே போல் பதிலடியாக அப்போவே சூரியகுமார் யாதவ் மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா பாகிஸ்தான் பிளேயர்கள் கிட்ட கை கொடுக்கறத அவர் நிப்பாட்டிட்டாரு. இப்படி இருக்க நேற்று நடந்த ஆட்டத்தில் கூட இரண்டு அணியின் பிளேயர்கள் யாருமே கை கொடுத்துக்க முன்வரல. எந்த ஒரு இடத்துலையுமே இரண்டு அணியின் பிளேயர்களுமே பேசிக்கவே இல்லை. ஆனால் பாகிஸ்தான் ஓப்பனர் பார்த்தீங்கன்னா நேற்று ஃபர்ஹான் ஹாஃப் செஞ்சுரி அவர் அடிச்சிருந்தாரு. நம்ம இந்தியா போலிங் போட்டப்ப அவங்க தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. அப்போ பாகிஸ்தான் ஓப்பனர் ஃபர்ஹான் ஓப்பனராக வந்து அரை சதம் அடிச்சிருந்தாரு. ஸோ அந்த அரை சதம் அடிச்சப்ப தான் ஃபர்ஹான் அவர் கையில் துப்பாக்கி வச்சிருக்க மாதிரியான ஒரு செலிப்ரேஷனை, அதாவது கையில் பேட்டை தான் வச்சிருக்காரு, அந்த பேட்டையே அப்படியே துப்பாக்கி மாதிரி மாற்றி நம்ம இந்திய பிளேயர்கள் மேலே தாக்குதல் நடத்துகிற மாதிரியான ஒரு செலப்ரேஷனை நேற்று அவர் 50 அடிச்சுட்டு நம்ம இந்திய பிளேயர்களை துப்பாக்கியால் தாக்குற மாதிரியான ஒரு செலிப்ரேஷனை பாகிஸ்தான் கிரிக்கெட் பிளேயர் ஃபர்ஹான் நேற்று அவர் ஈடுபட்டிருந்தார். இப்படி இருக்க இதுக்கு சரியான ஒரு பதிலடியை பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம இந்திய அணி கொடுத்துருந்தாங்க. அதாவது அது வரைக்கும் நல்லா விளையாண்டுட்டு இருந்த ஃபர்ஹான், அதாவது அந்த 50 அடித்து அந்த மோசமான செலிப்ரேஷன் அவர் ஈடுபடுற முன்னாடி வரைக்கும் ஃபர்ஹான் அபாரமாக சிறப்பாக விளையாண்டாரு. அதாவது 34 பந்துக்கு 51 ரன்கள் எடுத்து அபாரமாக விளையாண்ட ஃபர்ஹான் அந்த 50 அந்த துப்பாக்கி செலிப்ரேஷனுக்கு அப்புறமா ஃபர்ஹான் 11 பந்துகள் ஃபேஸ் பண்ணியிருக்காரு. 7 ரன் மட்டுமே எடுத்து அவர் அவுட் ஆனது கூட எப்படி அவுட் ஆனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேட்டை கையை விட்டு பார்த்தீங்கன்னா அந்த பேட்டை உருவிக்கிட்டு நழுவிக்கிட்டு பறந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி மோசமாக தான் ஃபர்ஹான் நேற்று அவர் அவுட் ஆகி வெளியேறினார். ஸோ அது வரைக்கும் நல்லா விளையாண்டுக்கிட்டு இருந்த ஃபர்ஹான் எப்போ அவர் அந்த மாதிரி துப்பாக்கி செலிப்ரேஷனை நம்ம இந்தியாவுக்கு எதிராக அவர் செலிப்ரேட் பண்ணாரோ அதுக்கப்புறமா அப்போவே நம்ம இந்திய அணி அவருக்கு பதிலடி கொடுத்து மோசமான முறையில் அவரை அவுட்டாக்கி வெளியேற்றினாங்க. இப்படி இருக்க இந்த விஷயத்தை தற்போது பார்த்து கோபம் அடைஞ்சிருக்க நம்ம இந்திய முன்னாள் ஜாம்பவானான சச்சின் டெண்டுல்கர், பாகிஸ்தான் அணி இந்த மாதிரி அவங்க சர்ச்சையான விஷயத்தில் இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறது ஒன்றும் புதுசு இல்லை. ஆனால் எதுக்காக இந்த பிரச்சனை நடக்குது அப்படின்னு இரு நாட்டின் வீரர்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவில் பல பேர் பாகிஸ்தான் அவங்களால தாக்குதலால் அவங்களுடைய வாழ்க்கையை இழந்திருக்காங்க. ஸோ இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தும் ஒரு மனிதாபிமான அடிப்படையில் கூட பாகிஸ்தான் பிளேயர்கள் அவங்க இந்த விஷயத்தில் செயல்பட ஆரம்பிக்கலை. பாகிஸ்தான் அவங்களுடைய பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக தான் தற்போது ஃபர்ஹான் அவர் கையில் அந்த மாதிரி சர்ச்சையான முறையில் இந்த செலிப்ரேஷனை அவர் ஈடுபட்டிருக்காரு. ஸோ இதை பார்க்குறப்ப பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கும் பாகிஸ்தான் CRICKET பிளேயர்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை அப்படின்னு சச்சின் டெண்டுல்கர் கோபமாக ஃபர்ஹான் அவருடைய அந்த செலிப்ரேஷனுக்கு நம்ம சச்சின் டெண்டுல்கர் முதற்கட்ட கண்டனத்தை தற்போது சொல்லியிருக்காரு. ஸோ அதே போல தான் சௌரவ் கங்குலி அவரும் பாகிஸ்தான் ஃபர்ஹான் அவரை வெளுத்து வாங்கியிருக்காரு. அதாவது ஃபர்ஹான் அவர் சர்ச்சையான முறையில் துப்பாக்கி செலிப்ரேஷனில் ஈடுபட்டது கண்டிப்பாக பாகிஸ்தான் பிளேயர்கள் இந்த மாதிரி இந்த தொடரில் இந்தியாவுக்கு எதிராக அவங்க மோசமாக செயல்படுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்த ஒன்று தான் அப்படின்னு நம்ம கங்குலி சொல்லியிருக்காரு. ஏன்னா இது வரைக்கும் பாகிஸ்தான் எத்தனையோ சர்ச்சையான விஷயங்கள்ல நம்ம இந்தியாவுக்கு எதிராக ஈடுபட்டிருக்காங்க. அந்த எல்லா நேரங்கள்லையுமே நம்ம இந்தியா பெருந்தன்மையாக பாகிஸ்தான் அணிக்கிட்ட விட்டு கொடுத்து தான் போயிருக்காங்க. அதனால தான் கடந்த காலங்களில் பாகிஸ்தான் டீம் அவங்க கிட்ட இருந்து இந்த மாதிரியான மோசமான விஷயங்களை நம்ம இந்தியா பார்க்கல. ஆனால் இந்த முறை நம்ம இந்தியா விட்டு கொடுத்து நடந்துக்கல பாகிஸ்தான் அணிக்கு எதிராக. அவங்க அடித்தா பதிலுக்கு நாங்களும் அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் நாட்டுக்கே நம்ம நரேந்திர மோடி அவர்கள் சரியான ஒரு பதிலடி ரிப்ளையை கொடுத்தாரு. அதை அப்படியே இங்கே CRICKETலையும் நம்ம இந்தியன் டீம் கண்டினியூ பண்ணுறாங்க. இதனால் நிச்சயமாக பாகிஸ்தான் பிளேயர்கள் அவங்களும் நம்ம இந்தியாவை எப்படியெல்லாம் வெறுப்பேற்றலாம், கோபப்படுத்தலாம் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு நிச்சயமாக இந்த மாதிரியான அடுத்தடுத்து நிறைய சர்ச்சையான விஷயங்களில் கண்டிப்பாக இந்த தொடர் முடியறதுக்குள்ள பாகிஸ்தான் பிளேயர்கள் அவங்களுடைய வன்மத்தை நம்ம மேலே கக்கிற மாதிரியான செயலில் கண்டிப்பாக ஈடுபடுவாங்க அப்படின்னு நம்ம சௌரவ் கங்குலி சொல்லியிருக்காரு. அதே போல் நம்ம அதிரடி ஆட்டக்காரரான வீரேந்திர ஷேவாக் அவருடைய ஸ்பீச் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்திருக்கு. அவர் கண்டிப்பாக ரொம்ப பெரிய அளவில் கோபப்பட்டிருக்காரு. ஃபர்ஹான் இப்படிப்பட்ட ஒரு சர்ச்சையான செலிப்ரேஷனை நம்ம இந்தியாவுக்கு எதிராக நேற்று பாகிஸ்தான் அவங்க ஈடுபட்டது. இதை பற்றி சேவாக் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் இந்தியாவுக்கு எதிராக அவங்க மோசமான செயல் தாக்குதலில் ஈடுபட்டாங்க. ஆனால் இப்போ இங்கே அப்படியே கிரிக்கெட்டில் பார்க்குறப்ப பாகிஸ்தான் அவங்க மேலே தான் தப்பு இருக்குது அப்படிங்கிறப்ப பாகிஸ்தான் டீம் அவங்க தான் நம்மக்கிட்ட இறங்கி வந்து நடந்துக்கணும். ஆனால் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் அவங்கள சப்போர்ட் பண்ணுற மாதிரி இங்கே கிரிக்கெட்லேயும் பாகிஸ்தான் டீம் அவங்க ஈடுபட்டிருக்காங்க. முக்கியமாக ஃபர்ஹான் அவருடைய அந்த துப்பாக்கி செலிப்ரேஷன் என்னால் கண்டிப்பாக சத்தியமாக அந்த இடத்துல அவர் அப்படி செய்வாங்க, பாகிஸ்தான் கிரிக்கெட் இப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. இதை பார்க்குறப்ப பாகிஸ்தான் நாட்டையும் அதே போல் அவங்களுடைய பயங்கரவாதத்தையும் பாகிஸ்தான் கிரிக்கெட் வரைக்கும் அவங்க ஆதரிக்கிறாங்க. இப்படி இருக்கப்ப பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கும் அதே போல் இங்கே கிரிக்கெட் டீமுக்கும் என்ன பெருசாக வித்தியாசம் இருக்க முடியும்? நம்ம இந்தியன் டீம் இது வரைக்கும் பாகிஸ்தான் அவங்கள கட்டம் கட்டி அவங்கள ஒதுக்கி அவங்க கிட்ட பேசாமலேயும் கை கொடுக்காம இருந்தது சரியான விஷயம் அப்படிங்கிறத இப்போ தற்போது பாகிஸ்தான் டீம் அவங்களே நிரூபிச்சிருக்காங்க அப்படின்னு தற்போது ஷேவாக் பாகிஸ்தான் டீம் ஃபர்ஹான் அவருடைய அந்த செலிப்ரேஷனுக்கு சரியான ஒரு அடியை கொடுத்துருக்காரு. அப்புறம் கடைசியாக நம்ம சுனில் கவஸ்கர் எப்பயுமே ஒரு விஷயத்தை நல்லா அனலிட்டிக்ஸ் பண்ணி கரெக்டாக பேசக்கூடிய நம்ம சுனில் கவஸ்கர் அவரும் இந்த விஷயத்தை பற்றி அவருடைய கருத்தை சொல்லியிருக்காரு. அதாவது பாகிஸ்தான் ஓப்பனர் ஃபர்ஹான் அவர் 50 அடிச்சுட்டு இப்படிப்பட்ட ஒரு சர்ச்சையான செலிப்ரேஷனில் ஈடுபட்டதில் இருந்தே பாகிஸ்தான் ஒரு சாமானிய மக்களாக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸ்மேனாக இருக்கட்டும், பாகிஸ்தான் ஒட்டுமொத்த நாடும் அவங்க இந்த மாதிரியான ஒரு பயங்கரவாத செயலை ஆதரிக்கக்கூடிய நாடு பாகிஸ்தான் அப்படிங்கிறத தற்போது உலகத்துக்கே வெட்ட வெளிச்சம் ஆக்கியிருக்காங்க. முக்கியமாக ஸ்போர்ட்ஸுக்கு உள்ள அரசியல் பேசாதீங்க, இந்தியா கை கொடுக்காம போனது தப்பு, இப்படி இந்தியா மேலே அடுத்தடுத்து நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வச்ச பாகிஸ்தான் டீம் தற்போது அவங்க நாட்டுக்குள்ளேயே அவங்க டீமுக்குள்ளேயே இப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாத செலப்ரேஷனை பாகிஸ்தான் பிளேயர் அவர் ஈடுபடுறாரு அப்படின்னா அப்போ அவங்க டீமுக்குள்ளேயே எப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு டீமாக பாகிஸ்தான் டீமை வழி நடத்துகிறாங்க தற்போது பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு அப்படிங்கிறது தற்போது இதன் மூலியமா தெள்ள தெளிவாக நிரூபணம் ஆயிருக்கு. அதனால் இனிமேல் பாகிஸ்தான் டீம் கிட்ட இருந்து அவங்க இப்படி செய்யலை அப்படி செய்யலை அப்படின்னு அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு நியாயமான விஷயத்தை நிச்சயமாக எதிர்பார்க்க முடியாது. பாகிஸ்தான் டீம் ஒரு பயங்கரவாத கிரிக்கெட் டீம் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே பார்க்கணும் அப்படின்னு கவஸ்கர் சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம இந்திய ஜாம்பவான்கள் எல்லாருமே தொடர்ந்து பாகிஸ்தான் டீமுக்கு அவங்களுடைய இந்த துப்பாக்கி செலிப்ரேஷனுக்கு பயங்கரமாக கண்டனத்தை சொல்லிக்கிட்டு வராங்க. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள்.